வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காலாண்டு தேர்வு மற்றும் ஆயுத பூஜை விடுமுறை காரணமாக ஊட்டி வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகளை தவிர்க்கும் வகையில் மாவட்ட காவல்துறை சிறப்பு போக்குவரத்து மாற்று உத்தரவு வெளியிட்டுள்ளது. அதன்படி மேட்டுப்பாளையம் டு ஊட்டி வரும் வாகனங்கள் குன்னூர் வழியாக செல்ல வேண்டும். ஊட்டி டு மேட்டுப்பாளையம் செல்லும் வாகனங்கள் கோத்தகிரி வழியாக செல்ல வேண்டும். மேலும் குன்னூர் டு ஊட்டி வரும் வாகனங்கள் ஆவின் பகுதியிலும், கூடலூர் வழியாக வரும் வாகனங்கள் HPF பகுதியிலும், கோத்தகிரி வழியாக வரும் வாகனங்களுக்கு தொட்டபெட்டா பகுதியில் பார்க்கிங் அலர்ட் செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிற்றுந்துகளை பயன்படுத்த டூரிஸ்டுகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனரக வாகனங்கள் காலை 8 மணி முதல் இரவு 9 மணி வரை ஊட்டி, குன்னூர், கூடலூர் நகருக்குள் அனுமதிக்கப்படாது. இந்த போக்குவரத்து மாற்றம் இன்று முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரை அமலில் இருக்கும். டூரிஸ்டுகள் போக்குவரத்து விதிமுறைகளை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். புதுச்சேரி ஊசுடு 10 கண்ணில் இருந்து கூனிமுடக்கு செல்லும் ரோடு கடந்த 78 ஆண்டுகளாக மின்விளக்கில்லாமல் இந்த ரோட்டில் செல்லும் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இருட்டை பயன்படுத்தி இரவு நேரத்தில் வழிப்பறி, திருட்டு உள்ளிட்ட பல்வேறு கொடுமைகள் தொடர்கதையாக இருந்தது. இரவில் இந்த ரோட்டில் நடப்பதே பெரும் சவாலானது என்கின்றனர் பகுதி மக்கள். 78 ஆண்டுகால பிரச்சினையை தீர்க்க பல அரசியல் கட்சியினர் அதிகாரிகளிடம் முறையிட்டும் தீர்வு கிடைக்கவில்லை. முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன் குமாரிடம் இப்பகுதி மக்கள் மின்விளக்கு பொருத்த கோரி கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று 10 கண்ணூர் டு கூனிமுடுக்கு வரை 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு LED மின் விளக்குகள் பொருத்தும் பணி நடைபெற்றது. இதன் தொடக்க விழாவில் முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன் குமார் மின் விளக்கு சுவிட்சுகளை ஆன் செய்து வைத்தார். முன்னதாக அவருக்கு மேலதாளங்கள் முழங்க கிராம மக்கள் வரவேற்பளித்தனர்.
சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகளாக ஊசுடு தொகுதியில் மங்கி கிடந்த ஒளியை தற்போது பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்களின் ஆட்சியில் உசுடு தற்போது ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் எனது உசுடு தொகுதியை சார்ந்த ஊர் முக்கியஸ்தர்களும் எனது தம்பிமார்களும் தான். ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தை தட்டி கேட்க வேண்டியதை தட்டி கேட்டு, கேட்க வேண்டியதை கேட்டு தட்டி பறித்து உசுடை ஜொலிக்க வைத்திருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களாக எனக்கு உடல்நிலை சரியில்லாம எப்படி சத்ரபதி சிவாஜியுடைய வெற்றிக்கு அவர் பின்னாடி இருந்த 8 அமைச்சர்கள் காரணமோ அதுபோல எனது தம்பிகள் நான் தளர்ந்து அமர்ந்த போதும் நாங்கள் இருக்கிறோம் என்று தொடர்ந்து விடாப்பிடியாக அரசாங்கத்தை சென்று கேட்டு, கேட்க வேண்டியதை கேட்டு, பெற வேண்டியதை பெற்று உசுறு ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் 50 ஓவர்ல 45 ஓவர் முடிஞ்சு போச்சு. இன்னும் 5 ஓவர் தான் இருக்குது. உசுடுல 90% பணிகளை முடித்து விட்டோம். இன்னும் 10% பணிகளையும் விரைவில் 5 ஓவர்ல மக்கள் சக்தியை கொண்டு பெற்றுவோம். வாழ்க உசுடு.
Trichy அரசு hospital scan technician William Charles, வயது 44, பணியில் இருந்தபோது Trichy அரசு சட்டக்கல்லூரி மாணவி கிரிஜா தனது உறவினர் ஒருவருக்கு ஸ்கேன் எடுக்க அழைத்து வந்தார். உடனே அவருக்கு ஸ்கேன் எடுக்குமாறு கட்டாயப்படுத்தினார். வில்லியம் சார்லஸ் வரிசைப்படிதான் ஸ்கேன் எடுக்க முடியும், எனவே வரிசையில் வாருங்கள் என கரார் காட்டினார். ஆத்திரமடைந்த கிரிஜா ஆபாச வார்த்தைகளால் திட்டியதோடு வில்லியம் சார்லஸை காலால் எட்டி உதைத்தார். இதனை அங்கிருந்தவர்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டனர். வில்லியம் சார்லஸ் அரசு ஹாஸ்பிட்டல் போலீசில் புகார் கூறினார். போலீசார் மாணவி கிரிஜாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மதுரை மாடக்குளம் கண்மாயில் தரமற்ற முறையில் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. அந்த பகுதியில் முன்னாள் அமைச்சரும் தொகுதி எம்எல்ஏவுமான செல்லூர் ராஜு பணிகள் நடைபெற்ற பகுதிகளை ஆய்வு செய்தார்.
தவெக தலைவர் அவர் இது மாதிரி பேருந்தில் போய் முதல் கட்டமாக அந்தந்த மாவட்டத்துக்கு போகிறத காட்டிலையும் அந்தந்த தொகுதி வாரி போய் சந்திக்கிறாங்கன்னா ஒரு இதாக இருக்கும். இல்லைன்னா பொதுவான இடத்துல ஒரு பெரிய இடத்துல திடலில் போட்டுட்டு அடுத்து வரும்போது தேர்தல் நெருங்கும் போது அவர் இந்த மாதிரி வந்தாருன்னா அவரை முதல்ல பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துக்குருவாங்க. இப்போ பச்சளம் குழந்தைகள் எத்தனை குழந்தைய பாருங்கள், 7 குழந்தையா 9 குழந்தை,
9.
9 குழந்தைகள். எத்தனை பெண்கள், எத்தனை பேர்? 17 பெண்கள். வயிற்றெரிச்சலாக இருக்குது. அதை கேட்க கேட்க இதை போய் நம்ம விமர்சனம் பண்ணுறது சரியாக இருக்காது. எனவே அவரை பற்றி அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்கார் ஒரு தலைவர், அதைத்தான் சொல்ல முடியும், அப்படி தான் சொல்ல முடியும்.
இந்த செந்தில் பாலாஜி சதி எதுவும் இருக்கும்னு சொல்றாங்களே, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இந்த மாதிரி உயிர் பலி ஏற்படுற மாதிரி எவன் செஞ்சிருந்தாலும் சரி, அவன் குடும்பமே வழங்காது. யார் செஞ்சிருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தா, யார் செஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படணும்னு உண்மையிலேயே இது தவறு எனக்கு காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்கே இருக்கிற காவல்துறை முதன்மை தலைமை முதன்மையாளர்.
சேலம் தலைவாசல் வீரகனூர் பகுதியில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு, சுற்றுலா அமைச்சர் ராஜேந்திரன் முன்னிலை வகித்தனர். MP சிவலிங்கம் உள்ளிட்ட பல திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நான் ஆரம்பத்திலே சொல்லுகிற பொழுது இது தாய்க்கழகம் என்று சொன்னேன். தமிழ்நாட்டிலே எத்தனையோ கட்சிகள் பிறக்கிறது. இன்னும் சொல்ல போனா சில கட்சிக்காரன் நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கிறனா முதல் நாளே சேர் செஞ்சிடறான். எதுக்குடானா வருங்கால முதலமைச்சர்ன்றான். நாட்டு மக்களுக்கு ஒண்ணு செய்யறானா, கொள்கை இருக்குதா என்ன ஒண்ணும் தெரியல. சேரை செஞ்சிடறான். மேடையில போட்டு வருங்கால முதலமைச்சரே வருங்கால முதலமைச்சர்னு கட்சி ஆரம்பிக்கிறான்.